எனக்கு அன்பான தேவ ஜனமே, மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துல இந்த காணொளி வாயிலாக உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலான்ட்டு விரும்புறேன். ரூத்தின் புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னா, போவாஸ் வந்து ரூத்துக்கு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, ரூத் வந்து தரித்திரமான அல்லது ஐஸ்வர்யமான வாலிபர் பெண்ணே போகாம அவங்க மாமியாரோட பேச்சை கேட்டு, என்ன அவங்க மாமியாரோட பேச்சை கேட்டு போவாசினுடைய அந்த வயலுக்கு வந்து அந்த கதிர்களை பெரு புறக்குவதற்காக அவ வந்திருக்கிறா. அதை பார்த்து அவளை விசாரிச்சுட்டு போவாஸ் சொல்றான், நீ அங்க போகாம நீ இங்க வந்த பாத்தியா, உன்னோட முரு முந்தின நற்கிரியை பார்க்கலும் பிந்தின நற்கிரியை நல்லதா இருக்குது, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொல்றாரு. நான் மறுபடியும் சொல்றேன் தேவஜனமே, உலகத்துக்கு பின்னாடி போகாதீங்க. உலகம் யோசிக்கிற வண்ணமா யோசிக்காதீங்க. உலகம் பழிவாங்க நினைக்கும். உலகம் வந்து மாறுபாடான சிந்தை உள்ளதா இருக்குது. உலகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப மோசமானதா இருக்குது. உலகத்துக்கு ஏற்ற எண்ணமும் உலகத்துக்கு ஏற்ற சிந்தை உங்களுக்கு வேண்டாம். கர்த்தர் சொன்னாரு, அதனால நான் போட்டேன். கேட்டீங்களா? ஜான் ஜெபராஜுக்கு நான் போட்டதுனால உங்கள் பேடிஎம் அக்கௌண்டில் இருபதாயிரம் பெறப்பட்டது. எனக்கு யாரும் தரப்போறது கிடையாது. கேட்டீங்களா? இந்த ஜான் ஜெபராஜ் மட்டும் இல்ல தேவஜனமே, திருநெல்வேலியிலேயோ தூத்துக்குடியிலேயோ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எந்த ஊழியக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனைனாலும் நான் ஜெபிங்கன்னு தான் சொல்லுவேன். கேட்டீங்களா? நான் ஜெபிங்க தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்த வளர்ப்பு அப்படி, நான் அந்த மாதிரி ஒரு சபையில நான் வளர்ந்தவன். கேட்டீங்களா? அந்த மாதிரி ஊழிய ஊழியக்காரருடைய தேவ மனுஷன் கைக்குள்ள நான் வளர்ந்தவன். சோ அதனால நான் அப்படிதான் சொல்லுவேன், ஜெபிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். கேட்டீங்களா? இது ஒரு பெரிய புராணமா பெரிய இடத்துக்கு நீங்க அவனுக்கு கூட்டாளி, அவன் அப்படி இவன் அப்படி, யாரையும் நியாயம் தீர்க்க இங்க யாரும் பிறக்கவில்லை, யாரையும் நியாயம் தீர்க்க இங்க யாரும் நீதிமான்கள் அல்ல. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தான், கர்த்தர் ஒருவரே நீதிமான். கேட்டீங்களா? இந்த ஒரு இந்த காரியத்துல ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவரா இருங்க, மோசம் போகாது இருங்க. மறுபடியும் ஒரு காரியத்தை சொல்ல தேவஜனமே, உலகம் யோசிக்கிற வண்ணமாய் உலகம் செய்கிற வண்ணமாய் நீங்க செய்யாதீங்க. உலகத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் உண்டு. நீங்க தேவ பிள்ளைங்க. ஏன்னா தரித்திரரும் வாழ ஐஸ்வர்யமான வாலிபர் பெண்ணே போகாம இந்த இந்த இடத்துக்கு நீ வந்ததுனால கேட்டது ஒரே விஷயம்தான். நகோமியனுடைய வார்த்தையை அவ மதித்து அவ கேட்டதுனால அவள் பிழைத்தாள். நகோமியோட வார்த்தையை மட்டும் கேட்காம இருந்தா இப்படி ரூத்துன்னு ஒரு அதிகாரம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. கீழ்ப்படிங்க, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க, ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படிங்க. கீழ்ப்படியாம போங்க நான் சொல்ல வரல. கர்த்தருடைய சத்தம், வேதத்துக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிக்கிறவங்களா நீங்க இருப்பீங்கன்னா, மறுபடியும் சொல்றேன் தேவஜனமே, தேவன் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். மனுஷன் செய்ய தேவையே கிடையாது, மனுஷன் செய்யவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு வேண்டினபடியெல்லாம் செய்வார். அவர் உங்களுடைய வார்த்தையை கேட்க வல்லவராயிருக்கிறார். தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படும் நம்புறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.